அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. அயலி வந்து இந்திராணி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வரப்ப ரித்திகா நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க அம்மா ஜமுனாக்கும் அவங்க சித்திக்கும் வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க. உடனே சரிம்மா நாங்கள் ரெண்டு பேரும் வந்துடுறோம்னு சொல்லிட்டு ஜமுனாவும் அந்த இடத்துல அவங்க அத்தையும் வீட்டிலேருந்து வந்து கிளம்புறாங்க. இப்போ நம்ம ஆறுதலாக வந்து சொல்லணும், சொந்த பந்தம்னு இல்லாட்டி எதுக்கு இருக்கோன்னு சொல்லிட்டு ஜமுனாவும் செல்லம்மாவும் வேக வேகமாக கிளம்பி வந்துடுறாங்க. ரித்திகா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இருக்கா, உங்கள் அத்தை ரொம்ப கவலைப்படுறாங்களா? ஆமாம்மா கவலைப்படுறாங்க, நீ எதுக்கும் பேசு, ஏன்னா இப்போ அவர் வேற ரொம்ப வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கபிலன் எப்போ பார்த்தாலும் அவங்க அக்கா அக்கான்னு தான் சொல்லிகிட்டு இருக்காரு. அவர் அக்கா மேலே தான் எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்கன்னு தெரியும். ஆனால் கல்யாணம் ஆகி இத்தனை நாள் கழிச்சும் நீ அப்படியே வந்து அவன் புருஷனை மாற்றாமல் இருக்கிறதுலாம் உன் மேலே தான் தப்புன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்கு இந்திராலேருந்து எல்லாரும் வந்து வந்துடுறாங்க, அயலியும் சிவாவும். அப்போன்னு பார்த்து செல்வராணிக்கிட்ட நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அதான் எங்கள் பொண்ணு உங்கள் பையன் இந்திரா எல்லோரும் இருக்காங்களே, என்ன ஆச்சு மாப்பிள்ளை சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல செல்லம்மாவும் ஜமுனா வந்து கேட்கும்போது, நீங்கள் வந்தது விசாரிக்க வந்தது எல்லாம் வந்து சந்தோஷம்தான், எப்படி சம்மந்தி இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது, அதான் எனக்கே வந்து ஒன்றும் புரியாமல் ஆச்சரியமாக இருக்குங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போன்னு பார்த்து இவங்களை வேற அழைச்சிட்டு போயிருக்கீங்களா, இவங்க என்ன இவங்களால் செய்ய முடியுங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இவங்கக்கிட்ட பேசுனா நேரம் வேஸ்ட்டு தான், நீங்கள் பேசிகிட்டு இருங்க, எங்களுக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குன்னு சிவாவும் அயலியும் வெளியில் வந்து கிளம்புறாங்க. அப்போன்னு பார்த்து விஜயகுமாருக்கு கால் பண்ணுறாங்க. சார் நாங்கள் இப்போ அதிகாரியாக மாற போகிறோம் சார். சொல்லுமா என்ன ஆச்சு? என் மாமனார் ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டாங்க, நீங்கள் தான் சார் எனக்கு உதவி பண்ணணும், நான் கேட்குறதெல்லாம் எனக்கு செஞ்சு தருவீங்களா? சரி அயலி, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு முதல்ல போங்க, போய் சோதனை போட்டு பாருங்கள், பார்த்தீங்கன்னா அங்கே வேறு எதுவும் ஆதாரம் எதுவும் கிடைக்குதான்னு சோதிச்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எப்போதும் எப்படி போவீங்களோ அதே மாதிரி போங்க, உங்களை ரெண்டு பேரையும் யாரையும் பாத்திரக்கூடாது. சரி சார் நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி களத்தில் வந்து இறங்குறாங்க. அப்போன்னு பார்த்து விஜயகுமார் வந்து ஏகப்பட்ட அதிகாரிங்களை வர சொல்கிறாங்க. நம்ம அயலி சிவாவும் முன்கூட்டியே அங்கே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுறப்ப மேடம் சார் வந்து சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறமேட்டுக்கு முகமூடி சிவாவும் அயலியும் போட்டுக்கிறாங்க, யாரும் எதுவும் பார்க்கக்கூடாதுன்னு. வண்டியில் ஏறி அவங்களும் அந்த வீட்டுக்கு வந்து வராங்க. நாங்கள் சோதித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல என்ன விஷயம்னு சொல்லி அவங்க பையன் வந்து கேட்குறப்ப, இங்கே தான் எல்லாமே வந்து பார்த்துட்டு போயாச்சு. பார்த்துட்டு போயாச்சுன்னா ஏன் திருப்பி பார்க்கக்கூடாதா? இவங்க ரெண்டு பேர் யார்? எங்களோட பெரிய அதிகாரி நீங்கள், நாங்கள் சோதிக்கிறத தடுத்தீங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு ஏதோ வேற ஏதோ காரணம் இருக்கும் போலையே அப்படின்னு சொல்லி நம்ம அயலியும் சிவா வந்து கேட்டோன்னே, அண்ணன் தேவையில்லாம பேர் பிரச்சனை வேணாண்ணே, ஆல்ரெடி வந்து அங்கே உதய பெருமாள் வந்து இருக்காப்புல. இங்கே நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து தடுத்தோன்னா என்னடா நம்ம யார் எப்பேற்பட்ட இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கோம், எங்கள் அப்பா மேலேயே சந்தேகப்பட்டு இங்கெல்லாம் வரதெல்லாம் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. எங்கள் அப்பா மட்டும் இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? உங்கள் அப்பா பெரிய ஆள் தான், அதுக்காக தான் விசாரிக்க நாங்கள் வந்திருக்கோம், என்ன நடந்திருக்குன்னு எல்லாருக்கும் சொல்ல வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அயலி சிவாவும் இவங்ககிட்ட என்ன சார் பேச்சுன்னு சொல்லி எல்லாரையும் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து 4-5 பேர் வராங்க. நாங்கள் சும்மா பேசிட்டு போகலாம் வரல, இன்னொரு வாட்டி ஏதாவது வந்து தடுக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் என்ன செய்யும் தெரியாது. ஏய் யார் வீட்டுக்கு வந்து யாரை வந்து இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னு சொன்னோன்னே 4-5 பேரை நம்ம அயலியும் சிவாவும் வந்து பறக்க விட்றாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்றையும் அடிக்க ரொம்ப நேரம் ஆகாது, எங்களுக்கு வழி விட போறியா இல்லை உங்கள் ஆளுங்க மாதிரி நீயும் வந்து ஆகணுமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வழி விடுறாங்க. வேறு வழியே இல்லை. பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து எப்போதும் போல் ஒரு சாங் வந்து போடுறாங்க. மாசாக வந்து அவரை முறைச்சிக்கிட்டு உள்ளே வந்து என்ட்ரி ஆகுறாங்க. என்னடா அது, நம்ம சொன்னால் கேட்குறவங்களா தான் பார்த்துருக்கேன், நம்ம சொன்னால் ஏறி மிதிச்சிட்டு போகிறாங்களே, இப்போ நம்ம என்ன செய்ய முடியும்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவர் வந்து பாட்டப்படுறாங்க. ஒட்டுமொத்த இடத்தையும் ஒவ்வொரு இன்ச்சாக வந்து சோதனை போடணும். அப்போ தான் சின்னதாக ஏதாவது ஒரு துடுப்பு கிடச்சா கூட அதை வச்சு எங்கள் மாமனாரை வந்து காப்பாற்ற முடியும். சரிங்களா, கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்லி எல்லாரையும் வந்து தனித்தனி ரூமுக்கு வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம அயலி சிவாவும் அவங்க ரூமுக்கு வந்து போகிறாங்க. அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருந்தார்ல, அவர் ரூமுக்கு வந்து போயிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு தெள்ள தெளிவாக தெரியணும் அப்படின்னு சொல்லி உஷாராக வந்து கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன அயலி, நம்ம கொஞ்சம் பாட்டப்படுறோம், அதனால தான் இப்படி எல்லாம் நடக்குதோ. நான் என் மாமனாருன்னு பார்க்கல, நீங்கள் உங்கள் அப்பான்னு பார்க்க வேணாம், நீங்கள் ஒரு அதிகாரியாக மாறுங்க சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரி பாசத்துக்கு இங்கே வேலை இல்லை, நம்மளால் ஒருத்தரை காப்பாற்ற முடியும்னா அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோன்னு சொல்லிட்டு செமையாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த பையன் வந்து பயந்துகிட்டு இருக்காப்புல. அச்சச்சோ, இவங்க மாட்டுங்க ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி நம்ம தான் காரணம்னு தெரிஞ்சிருச்சுன்னா என்னடா அது என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. அந்த பையன் மாட்டுக்கும், மேடம் நீங்கள் இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கலாம் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல வந்து ஒழிச்சு வச்சுருக்காங்க. அந்த ரூம் பக்கம் தான் எல்லோரும் வந்து போயிட்டுருக்காங்க. போனோன்னே அந்த ரூம் பக்கம் வந்து சோதனை போட்டுட்டு இங்கெல்லாம் பெருசாக இல்லைன்னு சொல்லி 4-5 அதிகாரியை வெளியில் போக சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்தா அது மாட்டுக்கு வந்துடுறாங்க. சிவா ஆயிலையும் ஒரு செயின் வந்து ஆணியில் வந்து மாட்டியிருக்கு. இதை வந்து ஃபோட்டோ ஆதாரமாக வந்து எடுக்க சொல்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த செயினை வந்து எடுக்கிறாங்க. எடுத்து கவரில் வந்து பத்திரமா வந்து போட்டு வச்சுக்கிறாங்க. சரி என்ன ஏதுன்னு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே 2-3 விஷயத்தையும் வந்து தெரிஞ்ச மாதிரியே வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இது எல்லாம் யதார்த்தமாக நடந்த மாதிரி தெரியல, இது எல்லாம் திட்டம் போட்டு சதி செஞ்ச மாதிரி தான் தெரியுதுன்னு சிவாவும் அயலி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம் அப்படி தான் எனக்கும் தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அந்த ரூம்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டினாங்கல்ல. இன்னொரு 4-5 பேர் வந்து சரியாக வந்து சோதனை போடாமல் ஏமாந்துட்டாங்க. இது தெரியாமல் திருப்பி வந்து அந்த ரூம்குள்ளே போய் நாங்கள் சோதனை போட்டு பார்க்கணுன்னு சிவாவும் அயலி வந்து கேட்குறாங்க. அந்த ரூம்குள்ளே போயிட்டு வந்தீங்களா? ஆ போயிட்டு வந்துட்டாங்க அவங்க அப்படின்னு அந்த பையன் மாட்டுக்கும் சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. என்னது போயிட்டு வந்துட்டாங்களா? நான் உன்கிட்ட அந்த பதில் கேட்டேன்னா நீ சொல்கிறத பார்த்தா என்னமோ ஒரு விஷயம் உதைக்குதே. இல்லை மேடம், அந்த ரூமில் பெருசாக எதுவும் இல்லை. இல்லை இல்லை, இவர் வந்து பேசிட்டாப்புல, இன்னொன்று நம்மளும் எதுக்கும் போயிட்டு வந்துடலான்னு அயலி சிவா வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து போகிறாங்க. என்ன மேடம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கீங்க, இப்போ வழி விட முடியுமா விட முடியாதா? முடியாது மேடம், சும்மா வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே உன்னை யாரையா கேட்டான்னு சொல்லி சிவா வந்து அவங்கள தள்ளி விட்றாங்க. சம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்தா அந்த ரூம்குள்ளே வந்து போயிட்டாங்க. ஒரு பெட்டியை வந்து மேலே வந்து வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே தான் முக்கால்வாசி ரகசியெல்லாம் வந்து மறைஞ்சிருக்கு. அதை எடுக்கிறவாங்களா இல்லையான்னு ரொம்ப பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்களே சொல்லலாம். சுற்றி சுற்றி தேடுறாங்க. நான் தான் சொன்னேன்ல மேடம், இங்கே ஒன்றுமே இல்லைன்னு, நீங்கள் ஏன் என் பேச்சை வந்து நம்ப மாட்டேங்கிறீங்க? ஒரு விஷயம் இல்லை இல்லைன்னு சொல்கிறான். அப்போனா இந்த விஷயம் இந்த ரூமில் ஏதோ ஒன்று நமக்கு தெரியாமல் வந்து மறைஞ்சிருக்கு, அது என்ன ஏதுன்னு கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. ஆமாம் அயலி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கண்ணாடி வழியாக வந்து பார்க்குறாங்க. சுற்றி சுற்றி ஏதாவது இருக்குமா தெரியுமான்னு. ஏன்னா அவர் எங்கே பாட்டப்படுறாருங்கிற விஷயத்தெல்லாம் அவரும் தெரிஞ்சுக்கணும். எந்த ரூமுக்குமே நம்ம போனப்போ இந்த பையன் வரவே இல்லை, ஆனால் இந்த ரூமுக்கு மட்டும் வந்திருக்காருன்னா என்ன அர்த்தம்? இங்கே தான் ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். நம்ம விட்டுறக்கூடாது சிவா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப சிவா வந்து பார்த்துட்டாங்க. அயலி மேலே ஒரு அட்டைப்பெட்டி இருக்குது கவனிச்சியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இருக்குது, சரி அதை நான் பக்கத்தில் வந்து நிற்கிறேன், இவன் பாட்டப்படுறானா இல்லையான்னு மட்டும் நீ பாரு. சரி சிவா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த கண்ணாடி வழியாக அயலி அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அட்டைப்பெட்டிக்கு பக்கத்தில் வந்து போக போக இவர் வந்து பயப்படுறாப்புல, அப்படியே வந்து வேர்த்து கொட்டுது. அச்சச்சோ என்னடா நடக்குது இங்கே, எடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.